பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்த்து வைக்க, ஒட்டாத உறவுகளை ஒட்ட வைக்க, நீண்ட நாள் திருமண தடைகளெல்லாம் நீங்க, குழந்தை வரம் கிடைக்காதவர்களுக்காக குழந்தை வரம் கிடைக்க, வேலை பதவி உயர்வு கிடைக்க, விரும்பியதையெல்லாம் நினைத்ததையெல்லாம் அடைய, சொத்து பிரச்சனையை மீட்டெடுத்து சொத்தை கைக்கு கொண்டு வர தாம்பத்திய வசிய பரிகாரங்கள் செய்து தரப்படும். தொழிலில் வளர்ச்சி அடைய, தொழிலில் ஜெயிக்க, எதிரிகளை வெல்ல, எதிரிகளை அடக்க தெய்வீக மாந்திரிய பரிகாரங்கள் மூலம் மூன்று நாட்களிலிருந்து முப்பது நாட்களுக்குள் நினைத்ததை அடையலாம்.